இஸ்லாத்துக்கு முன்னால் வாழ்ந்த ஜாஹிலியா காலத்து மக்களுடைய உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளம் என்று சொன்னால், கல் நெஞ்சம் படைத்த உள்ளம் உடையவர்களாக பலர் வாழ்ந்தார்கள். ஆனால் குர்ஆன் என்ன செய்தது என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்னால் அப்படிப்பட்டவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை முதல் பார்ப்போம். எங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைகள் பிறந்தால், பெண் பிள்ளைகள் பிறந்தார்கள் என்று சொன்னால் உயிருடனே என்ன செய்வார்கள்? குழியை தோண்டி புதைச்சி விடுவாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு புள்ள பிறக்குது, அந்த புள்ளையை நாங்கள் எங்கட கையால் குழியை தோண்டி புதைப்போமா? புதைக்க மாட்டோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொல்லுகின்றான், வஇதல் மௌஊதத்து சுஇலத் பிஐ தம்பின் குத்திலத். உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகள் என்ன பாவம் செய்ததற்காக வேண்டி குழி தோண்டி புதைக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள் என்று மறும நாளையில் விசாரணை இருக்கு. அப்படி என்ன அந்த காலத்தில் அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அது மாத்திரமல்ல, இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், வஇதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தை என்று நன்மாராயம் கூறப்பட்டால் தல்ல வஜுஹு முஸ்வத்தன் வஹுவ கதீம், கோபமுட்டு அவருடைய முகம் கருத்து விடும். எத்தவாரா மினல் கௌமி மின் சூஇ மா புஷ்ஷிர பிஹி, அந்த நன்மாராயம் கெட்டது என்று சொல்லி சமூகத்தை விட்டே அவர் ஒதுங்கிடுவார். எங்களுக்கு தெரியும், ஒரு ஆள் ஒரு பாவம் செஞ்சார், ஒரு களவெடுத்தார், அல்ல விபச்சாரம் புரிந்தார் என்று சொன்னால் அவர் சமூகத்தை விட்டு என்ன செய்வார்? கொஞ்சம் ஒதுங்கியிருப்பார், அவருக்கு தெரியும். ஆனால் இது சொந்த கணவன் மனைவிக்குத்தான் பெண் பிள்ளை பிறக்கிறது, அதை விட மோசமாக கருதி இது ஒரு கேவலம் என்று நினைச்சு சமூகத்தை விட்டே அவர் ஒதுங்கி விடுவார் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அலா சாஅ மா யஹ்குமுன், அறிந்து கொள்ளுங்கள், அவங்களோட தீர்ப்பு மிகவும் கெட்டது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அப்போ அந்த அளவுக்கு என்ன கல் நெஞ்சம் படைத்த அந்த மக்களாக ஜாஹிலியா காலத்து மக்கள் இருந்தாங்க. அதே போல் எங்களுக்கு தெரியும், மதீனாவில் அவுஸ் ஹஸ்ரஜ் என்று சொல்லக்கூடிய இரண்டு கோத்திரங்கள் மிக பிரபல்யமாக இருந்தார்கள். அவங்க எப்படி தெரியுமா, வருடக்கணக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி யுத்தம் செய்வாங்க. 100 வருடங்களுக்கு மேலே யுத்தம் செய்தார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கமா நகரிலிருந்து மதீனா நகருக்கு ஹிஜ்ரத்து செல்வதற்கு 5 வருடங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய யுத்தம் நடந்துச்சு. அந்த யுத்தத்துக்கு யௌமு புஆஸ் என்று சொல்லப்படும். ஏனென்று சொன்னால், இதுக்கு முன்னுக்கு செய்யாத ஏற்பாடுகள் எல்லாம் அதைவிட கூடுதலான மாத கணக்கு ஏற்பாடு செய்துதான் அந்த யுத்தம் அவுஸ் ஹஸ்ரஜுக்கு நடைபெற்றது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு போனதுக்கு பின்னால் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில், அவுஸ் ஹஸ்ரஜ் என்று சொல்லக்கூடிய அன்சாரி சஹாபாக்களுக்கு மத்தியில் நபி அவர்கள் ஒற்றுமையை ஏற்படுத்தினாங்க. அதுக்கு பின்னால் ஒரு யகூதி வாரார், வந்து பார்க்குறாரு, இந்த அவுசும் ஹஸ்ரஜும் வருடக்கணக்கு யுத்தம் பிடித்தவர்கள், யுத்தம் செய்தவர்கள், இப்பொழுது நல்ல ஒற்றுமையாக சந்தோஷமாக நண்பர்களாக இருக்கிறார்கள். இப்படி இருந்தால் எங்களுக்கு ஆபத்து. இப்படி தான் யகூதியர், இப்படி இருந்தால் எங்களுக்கு ஆபத்து என்று சொல்லி எங்களை பிரிக்க வருவாங்க. அப்போ அவர் என்ன செஞ்சார்? வயது முதிர்ந்தவராக இருந்த காரணத்தினால அவங்களில் ஒரு வாலிபரை என்ன செஞ்சார், இந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் அனுப்பி அவங்களோட பழைய சம்பவங்களை நீ கொஞ்சம் போய் ஞாபகப்படுத்தி அவங்களுக்கு மத்தியில் என்ன செய், மறுபடி பிரச்சனையை ஏற்படுத்து என்று சொல்லி ஒருவரை அனுப்பி வைத்தார். அவர் வந்து நீங்கள் யார் தெரியுமா, நீங்கள் யார் தெரியுமா, இப்படிப்பட்டால் இப்படிப்பட்டால் என்று பழைய கதையெல்லாம் அப்படி ஞாபகப்படுத்தி எந்த அளவுக்கு என்று சொன்னால் மறுபடியும் அவுஸ் ஹஸ்ரஜ் ரெண்டு கூட்டத்துக்கும் மத்தியில் என்ன ஒரு யுத்தம் நடப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். ஆயுதங்களையும் தூக்கிவிட்டார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி கேள்விப்பட்ட பொழுது நபி அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் சென்று, அபி தஅவல் ஜாஹிலியத்தி வ அன பைன அதுஹுரிக்கும், நான் உங்களுக்குள்ளே இருக்கக்குள்ளேயும் இன்னும் ஜாஹிலியா பண்பு உங்கள்கிட்ட இருக்கா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு சூரத்து ஆல இம்ரான் 103வது வசனத்தை ஓதி காட்டினார்கள். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு, அல்லாஹுடைய கயிற்றை குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம். வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இத் குன்தும் அதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், நீங்கள் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக இருந்த பொழுது அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்தினான். ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அவனுடைய இஸ்லாம் என்ற அருட்கொடை மூலமாக நீங்கள் சகோதரர்களாக மாறினீர்கள். அது மாத்திரமல்ல, வகுந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தி மினன்னார், நரகத்தின் விளிம்பில் நீங்கள் இருந்து கொண்டிருந்தீர்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஃபஅன்கதக்கும் மின்ஹா, அதிலிருந்து உங்களை அல்லாஹ் பாதுகாத்தான் என்று இந்த நிஅமத்தை ஞாபகப்படுத்தி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு சொன்ன பொழுது ஆயுதங்களை எல்லாம் கீழே வச்சிட்டு ஒருவர் மற்றவரை கட்டி அணைத்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே,